இங்கே வந்து நிற்கிறோம்டா அம்மாவே பெஸ்ட்டுக்கு சொல்லட்டும். அம்மா அந்த இடத்த சொல்லுங்க அம்மா.
ஓ, சர்ச் ரோட். இது நான் கட்டின வீடு. எத்தனை 45 வருஷத்துக்கு முன்னம்.
முன் இது கேட்டு பக்கம் லொக்கேஷன் பாருங்க. உண்மையிலேயே என்ன சொல்றது, அப்பா முதல் இருந்த இதுவும் இப்போ இருக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. என்னம்மா பாப்போம் அம்மா
ஆமா, ஐயோ.
கிச்சன் நாங்கள் எங்க யூஸ் பண்ணுறது.
கிச்சனாக இருக்கா? பழைய ஞாபகங்கள் வருது போல இருக்கு. என்னம்மா? சரி, ஏன் கண் கலங்குறீங்க? ஆ ஹாய் ஹாய் அனைவருக்கும் வணக்கம். நான் காயந்தன்.
நான் பிரேமா மனோகரன்.
ஓகே, இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நிற்கிறோம்டா அம்மாவே பெஸ்ட்டுக்கு சொல்லட்டும். அம்மா அந்த இடத்த சொல்லுங்க அம்மா.
ஓ, சர்ச் ரோட். இது நான் கட்டின வீடு. எத்தனை 45 வருஷத்துக்கு முன்னம் நான் கட்டின வீடு இது. அதாரும் 3 பேர் வேண்டிக்கிட்டு கொஞ்சம் பழுதாக்கி வச்சிருக்கிறேன். நான் நிறைய மாங்காய் மரம் வச்சிருந்தேன். நான் அசோகற்றி, தென்னை மரங்கள் எல்லாம் மாதுளம் எல்லாத்தையும் காணி இதை பிடுங்கி போட்டினோம்.
ஆனால் இல்லாமல் எல்லாம் போயிடலாம் கொஞ்சம் இல்லை. உண்மையிலேயே அம்மாவுக்கு வந்து சரியான வந்த உடனே அம்மா கவலையாக போயிட்டு.
கவலை இருக்கு.
ரெண்டு அம்மா வந்து முதல் இருந்த வீடு தானே. அப்போ கோயிலில் வந்து கொஞ்சம் அம்மாக்கள் வந்து அன்னதானம் கொடுக்கணும். அப்போ அதுக்கமைய வந்து நாங்கள் அங்கே வந்து நாங்கள் இப்போ அந்த இடத்துல வந்து அம்மா சொன்னால் தன் வீடு எங்களுக்கு பார்க்கணும்னு. அதுக்கமைய வந்து அவங்க அம்மாவோட வீட்டுக்கு தான் வந்துருக்கிறோம். அம்மா எத்தனை வருஷத்துக்கு பிறகு வாரீங்க? 38 வருஷத்துக்கு பிறகு வாரீங்க.
38 வருஷமோ
அந்த வீடு எப்படி இருக்கு ஃபீல் பண்ணுறீங்க? வாழ்ந்த வீடு சின்ன வயசுல இருந்து ஓடுபட்டு திரிஞ்சு.
கணக்கு. சின்ன வயசுல வாழ்ந்தது அங்கால இருக்குது. அது அம்மாட வீடு.
அங்கே ஓகே.
ஓ, இது நான் கட்டின வீடு.
நீங்கள் காட்டின வீடு.
ஓ, 1972ஆம் ஆண்டு கட்டின வீடு.
1972ஆம் ஆண்டு. ஓகே, அப்போ காட்டின வீடு. ஓகே, நாங்கள் தொடர்ச்சியாக வந்து அம்மாட்ட வீட்டை முதல் பார்ப்போம். அதுக்கு முதல்ல வந்து எங்கள் சேனலுக்கு பெஸ்ட் டைம் வரீங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க பெல் பண்ண கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா அம்மாண்ட வீடு வந்து முன் இது கேட்டு பக்கம் லொக்கேஷனை பாருங்க. உண்மையிலேயே என்ன சொல்கிறது, அப்போ ஸ்டார்டில் காட்டின இதானே நம்ம மாதிரி இல்லாமல்.
ஓ, அது பாருங்க, எல்லாம் சரியா பழுதாக்கி வாச்சு. என்ன எனவே ஆமாம்.
எனவே நாங்கள் பார்ப்போமே நம்ம அதை நாங்கள் போயிட்டு. ஓகே, பார்த்தீங்கன்னா அம்மாண்ட வீடு வந்து என்னென்னு சொல்கிறது, முதல் இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. என்னம்மா இதில் வந்துலாம் சும்மா நோம்பெல்லாம் வந்து பூக்கன்லாம் வச்சுக்கிறாங்க.
ஆமாம், ஐயோ. Yeah, it was my house.
இங்கே இளநி மரங்களை ஒன்று காணிடலாம்டா.
Not anymore.
ம்
இளநி மரம் எல்லாம் இருந்தா இதில் ஒன்று நிற்கிது.
ம்
பட் அங்கால சைடில் நிற்கிதா? ஆமாம், நீங்கள் முதல்ல இது கேட்க இதெல்லாம் போட்டுருந்தோம்.
ஓ, எல்லாம் போடலாம்.
இல்லை எல்லாம் போட்டுடலாம். இந்த
Mama, can you show me anything you have in your house?
அம்மா கிச்சனுக்கு தான் போகிறா.
அதெல்லாம் அப்படியே தான் இருக்கும்.
சரி
நாங்கள் பாவிக்கிறேன்.
பாப்போம் அம்மா கிச்சனாக இருக்கா?
கிச்சன் நாங்கள் எங்க யூஸ் பண்ணுறோம்.
பழைய ஞாபகங்கள் வருது போல இருக்கு. என்னம்மா?
நாங்கள்
ஆ சரி.
என்ன மாதிரி இந்த வீடு? ஐயோ, சரியான
My God.
அம்மாவுக்கு சரியா கவலை வந்துட்டு பார்த்த உடனே. ஏன் கண் கலங்குறீங்க? ஆ
இன்னும் இவ்வளோ காசு கொடுத்து கட்டி.
நோ நோ ஃபீல் ஆமாம், நோ நோ கவலை வேண்டாம். இது உங்களை மற்ற இது என்னம்மா இந்த அறை?
Mama, what is Mama, what is this?
அழுகிறானாவா?
இது கோகனட் பேப்பர்.
இது இங்கே அவையல்பாங்க.
Mama, what is a monkey there? Ah, no, no.
இது ரூமா?
Seriously, what is
பாத்ரூமுக்கு நான் பாத்டப் எல்லாம் கட்டி வச்சேன்.
சரி.
bathroom?
ஐயோ எந்த தேவரே,
What?
O so.
Bathtub எல்லாம் பாருங்க, பைப் போட்டி
Rubbish.
எல்லாம் புடுங்கிறாரு.
I hate rubbish.
எல்லாம் கட்டி.
Spider! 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 Spider!
இது என்ன அறையம்மா?
இது ஒரு ரெண்டாவது ஐயா. இது வந்து சமைக்க
ஆ இது இப்போ அவையில் வந்து சமைக்கணும். இப்போ சமைச்சு கொண்டு இருந்திருக்கணும். கிச்சனை மாற்றிக்கிறாங்க, இங்கே மாற்றிக்கிறாங்க.
அதான் குசினி எல்லாம்.
ஓ குசினி இருந்தது இப்போ இதை மாற்றிக்கிறாங்க. இப்போ சரி, அடுப்பு தானே, பெருசாண்டு புகையல் வராது தானே.
இருந்தாலும் அங்கே அதை குப்பையாக்கு.
ஓ பேர் இருக்குது.
Mama, can you this board have the orange and stuff with that? Okay, this is your phone. Seriously!
வீடு வீடு வித்தாச்சு ஐயா.
அம்மியில் இருக்கு நம்ம.
இனி ஆனால்
அது மாதிரி நாங்கள் இப்போ யோசிச்சு என்ன செய்கிறது, கவலைப்பட்டு என்ன செய்கிறது?
இல்லை, நல்லா வச்சிருந்துருக்கலாமே என்ன.
ம் ம் உண்மையிலே என்னென்னு சொல்கிறது, இவ்வளோ நாளாக வச்சிருந்த வீடு இப்படி வேறு யாருக்கா வச்சிருந்தாலும் கொஞ்சம் கவலையாக இருக்குன்னு தானே என்னம்மா. இது அந்த மில் அரைக்கிறது, அந்த தூள் அரைக்கிறது இல்லை. அப்போ ஓகே, அம்மா வந்து இப்போ பார்த்தீங்கன்னா முதல்ல அம்மா குளித்த கிணறை வந்து பார்க்க போகிறோம். சரியோ
இதுதான் மாதுளம் மரங்கள்.
ஆமாம், நீங்கள் உப்பு வச்ச மாதுளை மரமாம்மா என்ன செய்கிறது? ஒன்றுமே செய்யறாதானே. எல்லாம் பட்ட என்ன பட்டு இருக்குமே, என்ன பிடுங்கிருப்பாங்க, என்ன
நோ
படாது.
படாது பிடுங்கிருப்பாங்க என்ன. அதுதான்
எல்லாம்
ரெண்டு மூணு பேர் ரெண்டு பேர்கிட்ட மாறிச்சு நம்ம வீடு.
டேங்க பாருங்க எப்படி இருக்குன்னு.
ம் ம்
அதில் தான் இந்த ஆண்டனா போட்டிருந்தது ஐயா.
ஆ அந்த எல்லாம் போயிட்டு
அதுலேயும் ஒரு டோர் இருக்காங்க.
முருங்கை மரம் எல்லாம் நிற்கிதம்மா அங்கே. முருங்கை அங்கே நிற்கிதம்மா.
ஓ எல்லாம் அங்கே பின்னால் ஓ மாதுளம் இருக்குது.
மாதுளை மாதுளை அங்கே இருக்குமா?
பின்னால் கருவேப்ப மரம், தேசி மரம் எல்லாம்.
ஆ ஆ ஆ
அம்மா அம்மா இப்படி ஒன்று சின்னனா வச்சா டக்குன்னு எல்லாம் இருந்தது.
சரி.
நான் கோழையில் இருந்த மாமரம்
அம்மா அதில் அழுது போட்டா எனக்கே கவலையாக போயிட்டு என்ன இவ்வளோ வருஷமாக வந்து.
மாமரம் எல்லாம் பிடுங்கி போட்டது.
ம் ம்
With the headphones?
இந்த கிணறு அது என்ன இது கிணறு இல்லை என்னடா கிணறுதோ?
பின்னாடிதான்.
பார்க்க போறீங்களா?
ஓ இருக்குது.
பாப்போம் பாப்போம். என்ன இல்லை வேணாம்.
நீ கவனம்.
ஆமாம் ஆமாம், இங்கே இருங்க. கிணறும் வந்து பால் அடைச்சிட்டு கிணறும் பலதாக போயிட்டு.
இந்த பைப்பெல்லாம் டேங்கெல்லாம் போட்டு கொடுத்துட்டேன் நான்.
ம் ஓகே ஆமாம், சந்தோஷமா பார்த்ததெல்லாம் திருப்தியா?
ஓ
போங்க வா.
சந்தோஷம் இல்லை, சரியான கவலையாக இருக்குது. இவ்வளோ காசு கொடுத்து எல்லாம் துபாயில இருந்து எல்லாம் எலக்ட்ரிக்கல் திங்ஸ் எல்லாம் துபாயிலேருந்து தான் கொண்டு வந்தேன் நான்.
கவலையாக இருக்கு. ம் ம்
என்ன கப்பல் மூலம் சுவிட்சஸ் அது இது எல்லாம்
ஆ ஆ ஆ
எல்லாமே வந்து கிடந்து
எல்லாம்.
அஞ்சாலையில் மாமரம் இதெல்லாம் நீங்கள் பார்த்த சின்ன சின்ன வயசில் பார்த்த இது மட்டும் முளைக்கல.
ஓ, மாமரம் இருந்ததோ அதுதான் கொண்டு வச்சிருக்கு.
ம் ம்
மற்ற எல்லாம் மாறிச்சு என்னம்மா?
இங்கே பாக்கு மருந்து வரிசைக்கு வச்சு கிடக்கு, நல்லா இருக்கு.
ஓ, அதெல்லாம் வச்சிருந்தேன்.
முதல்ல கிடந்த மேடமோ?
இங்கே இருங்க, பாக்கு மரங்கிற
சரி, ஏதோ வீடு கிடக்கு தானே.
வீடு இருக்கு, அதே ஒரு சந்தோஷம் தானே என்னம்மா?
ம் ஏமா
ஓ,
ம் ம்
நீங்கள் இன்னும் 2 வருஷம் கழிச்சு கூட இன்னும் 2 பேர் மாறி இருக்கேன் வீட்டில்.
ஐயோ சார்.
அதுதான்.
ம்.
சரி, ஓகே, நாங்கள் கோயில் அடிக்க போவோம் என்ன?
ஓ, எல்லாமெல்லாம் சும்மா கண்ணை உங்களோட உடம்பு இது தெரியும் அந்த மாதிரி போலீஸ்
ஓ ஓ
Mama,
பண்ண.
ஆ ஆ ah ஆமாம், முதலே முதல்ல எல்லாம் கட்டிட்டீங்களே?
what is this rock for?
நான் முதல்ல எல்லாம் கட்டியாச்சுண்ணா.
And then he used to say Lindsay's Port.
O ah okay.
எழுதி கிடந்ததோ?
Oh,
அவன் பேர் எழுதிக்கிற அந்த.
You said it was molded on. How is it molded?
I didn't know that. No.
Mama, what is this rock for?
Okay.
ஓ, அரிசி போட வாரம்மா.
Mama, what's the rock for?
We have to go to puja now.
Hello,
Mommy, where? Mama, what's the rock for?
இங்கே பாரு, இதுக்கு அங்கேயே தான் வந்தாங்க.
ம் ம்
The rock for.
இப்போ அம்மா இருக்க வீட்டில் இருந்த உங்க அம்மா இருந்த வீட்டில்
அம்மா இந்த விட எல்லாம் இருக்காது, எல்லாரும்
எல்லாமே.
எல்லாம் இதுட்டு அம்மா.
பார்க்கணும்.